வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. நாட்டை புரட்டி போட்ட டித்வா புயல், ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டது அவசர கால சட்டம். களப்பணிகளில் நேரில் இறங்கிய அனுரகுமார. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 132 பேர் உயிரிழப்பு, 176 பேரை காணவில்லை. தொடரும் தேடுதல் பணிகள். சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாணத்தில் 2397 குடும்பங்களைச் சேர்ந்த 7513 பேர் பாதிப்பு. மிகப்பெரிய பாலங்களை மேவி பாயும் மழை வெள்ளம். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்பதற்காக இந்திய மீட்பு பணிக்குழுவினர் வருகை. ஹெலிகாப்டர்களையும் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பம். நாட்டை புரட்டி போடும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் 25% பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. உடைந்தது முல்லைத்தீவு நாயாறு பாலம். நாடு முழுவதும் சுமார் 10க்கும் மேற்பட்ட பாலங்கள் இரண்டாக உடைந்துள்ளதாக தெரிவிப்பு. அச்சமடைய தேவையில்லை, டிட்வா புயலின் உள்வளையத்தின் பின்பகுதி கடலுக்குள் சென்று விட்டது, ஆனாலும் அவதானம் தேவை. யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட பலரை ஹெலிகாப்டர் மூலம் காப்பாற்றிய இலங்கை விமானப்படை தொடரும் தேடுதல் நடவடிக்கைகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சகல முஸ்லிம் பாடசாலைகளதும் விடுமுறைகள் நீடிப்பு. டிசம்பர் 5ஆம் தேதி வரை விடுமுறை தொடரும் என அறிவிப்பு.
நாட்டில் தற்போது நிலவும் அசாதாரண நிலைமை காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவசரகால சட்டத்தை பிறப்பித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நாட்டின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் பொது வாழ்க்கையை நிலைநிறுத்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்தித குமநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி உடன் அமுலுக்கு வரும் வகையில் அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 25 மாவட்டங்களும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதுடன் 1,79,868 குடும்பங்களைச் சேர்ந்த 6,46,567 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது 488 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 132 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 176 பேர் காணாமல் போயுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி ஏற்படும் நிலைமை நாட்டை விட்டு நகர்ந்து செல்கின்ற நிலையில் நேரடி பாதிப்பு நீங்கியுள்ள போதிலும் மறைமுகமான அனர்த்த நிலைமை தொடர்ந்தும் நீடிக்கின்றது என வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக வடக்கு, வடமத்திய, வடகிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பொழிய வாய்ப்புள்ளது. ஏனைய மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. கடுமையான மழை வீழ்ச்சி குறைந்துள்ள போதிலும் அனர்த்த நிலைமை இன்னும் தணியவில்லை என்பதால் தமது வீடுகளுக்கு திரும்பிச் செல்வதை தவிர்க்குமாறு அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ள மக்களிடம் அவர் கோரியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 2397 குடும்பங்களைச் சேர்ந்த 7513 அங்கத்தவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீமன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவுகளில் 130 குடும்பங்களைச் சேர்ந்த 390 அங்கத்தவர்கள் 12 பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 1880 குடும்பங்களைச் சேர்ந்த 4993 அங்கத்தவர்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் புங்குடுதீவிலிருந்து குறிகட்டுவான் வரையான தரை போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் குறிகட்டுவானிலிருந்து சகல படகு சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நெடுந்தீவு, நயினாதீவு, எழுவைத்தீவு, அனலைத்தீவிற்கான படகு சேவையும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்பதற்காக விமானம் மூலம் இந்திய மீட்பு பணிக்குழுவினர் அதிகாலை இலங்கைக்கு வந்துள்ளனர். இதில் 4 பெண்களும் 76 ஆண்களும் அடங்குகின்றனர். மேலும் 4 மோப்ப நாய்களும் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை விரைவில் மீட்கும் நோக்குடன் இந்த குழுவினர் இலங்கைக்கு வந்துள்ளனர். குறித்த மீட்புக் குழுவினர் அனர்த்த நிவாரண உபகரணங்களையும் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை புரட்டி போடும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் 25% பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஹர்லி குமார் தெரிவித்துள்ளார். இந்த மின் விநியோக தடங்களில் கிழக்கு, மத்திய மற்றும் வடமாகாணங்களை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மன்னார் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயணங்களை தவிர்க்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக மொத்தம் 206 வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
කලාවේ බරපතලයි පාර ගන්න දෙයක් නෑ.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு ராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மோசமான காலநிலை காரணமாக பல இடங்களுக்கு பயணிப்பதை தவிர்க்கவும். உங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது உங்களை காப்பாற்ற வரும் இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியோரின் உயிர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கின்றீர்கள். எனவே அத்தியாவசிய பயணங்களை தவிர்க்கவும் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சகல முஸ்லிம் பாடசாலைகளினதும் விடுமுறைகள் நீடிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் கடந்த 27ஆம் தேதி முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பாடசாலைகளுக்கு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் சகல முஸ்லிம் பாடசாலைகளும் மீள ஆரம்பிக்கப்படும் தினம் பின்னர் அறிவிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிக்கை வெளியிட்டுள்ளது.